ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கோங்க, நம்ம பூமி இருக்க வேண்டிய இடத்துல சூரியனும் சூரியன் இருக்க வேண்டிய இடத்துல பூமி இருந்தால் என்ன நடக்கும்னு பார்க்கலாமா? Welcome to IRT. So இதுதான் நம்மளோட அழகான இருக்கிற இந்த சோலார் சிஸ்டம். இந்த சோலார் சிஸ்டமில் நம்ம sun இருக்கு இல்லையா, சன்னை இப்போ நம்ம எர்த்தாக மாற்ற போகிறோம். ஸோ சன்னை செலக்ட் பண்ணி ரீப்ளேஸ் ஆப்ஜெக்ட் கொடுத்து சன்னை எர்த்தாக மாற்றியாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம earth இருக்கு இல்லையா, அவனை சன்னாக மாற்றணும். ஸோ எர்த்தை செலக்ட் பண்ணி சேம் ப்ராசஸ் அதே தான் போயிட்டு ரீப்ளேஸ் ஆப்ஜெக்ட்டில் போயிட்டு எர்த்தை சன்னாக மாற்ற போகிறோம். ஸோ எர்த்தையும் சன்னாக மாற்றியாச்சு. இப்போ எர்த்து சன்னாவும் சன்னு எர்த்தாவும் இருக்க மாதிரி கணக்கு. ஸோ நம்ம எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம சிமுலேஷன் ஆன் பண்ணுறது மட்டும் தான் பாக்கி. ஸோ நம்ம சிமுலேஷன் ஆன் பண்ண அடுத்த செகண்டே சன்னு மையத்தில் இல்லாத அந்த காரணத்தினால எந்த பிளானட்ஸ் எந்த டைரக்ஷனில் லாஸ்ட்டாக போச்சோ அதே டைரக்ஷனில் போக கண்டினியூ ஆயிடுச்சு கைஸ். புரிஞ்சிச்சா? இது புரியலன்னா ஒரு சிம்பிள் லாஜிக் சொல்கிறேன். இப்போ ஒரு பாலை நீங்கள் கையில் கட்டி சுற்றி விட்டுட்டு இருக்கீங்க. இப்போ கரெக்டாக உங்கள் கை ஸ்லிப் ஆயிடுச்சு. இப்போ அந்த பால் என்ன ஆகும்? லாஸ்ட்டாக உங்கள் கை எந்த டைரக்ஷனில் ஸ்லிப் ஆச்சோ அதே டைரக்ஷனில் தான் ட்ராவல் ஆகும். ஸோ இதே லாஜிக் தான் அங்கேயும் அப்ளை ஆகுது. அடுத்த சேஞ்ச் என்னென்னா, நம்ம எர்த்தா மாற்றின அந்த sun இருக்கு இல்லையா, அதுக்கு மாஸ் ரொம்பவே அதிகம். ஒரு பொருளுக்கு மாஸ் அதிகமாக இருந்துச்சுன்னா அது கிராவிட்டியும் அதிகமாக இருக்கும், நம்ம சயின்ஸில் படிச்சிருப்போம். ஸோ அந்த காரணத்தினால நம்ம எர்த்தை சன்னாக மாற்றின அந்த சன்னை சுற்றி பக்கத்தில் இந்த பிளானட்ஸ் எல்லாம் அது ரிவால்வ் ஆக ஆரம்பிச்சிச்சு கைஸ். ஸோ நம்ம சோலார் சிஸ்டமே கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ சன்னு எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டில். ஸோ இப்போ நம்மளோட எர்த்தோட கண்டிஷன் பார்த்துடலாமா? ஸோ நம்மளோட எர்த்தோட கண்டிஷன் வந்து நார்மலாக தான் இருக்குது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம எர்த்துமே சன்னை ரிவால்வ் ஆகிட்டு தான் நம்ம சிமுலேஷனில் வந்துட்டுருக்கு. ஸோ இதனால் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வரல எர்த்தில். இப்போ இந்த கேள்விக்கான விடை இது தானா, நம்ம பூமிக்கு எந்த பாதிப்பும் ஆகாதான்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. மேபி நம்ம சன்னுக்கு பக்கத்தில் earth இந்த காரணத்தினால கூட இது ஆர்பிட் பண்ணியிருக்கலாம். ஒருவேளை சன்னுக்கு தூரமாக இருந்துச்சுன்னா நம்ம வீனஸ் மெர்க்குரி எல்லாம் போச்சு இல்லையா, அதோட ஆர்பிட்டில் தனியாக அதே மாதிரி earth கூட போயிருக்கலாம். யாருக்கு தெரியும்? Stay tune for more guys. மறக்காமல் நம்ம சேனலில் இன்ஃபர்மேட்டிவாக இதை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய். ஸோ இதே மாதிரி பேரடாக்ஸை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ. அதை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த வீடியோ லிங்க் கிளிக் பண்ணி பாருங்கள்.